கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை என்ற தலைப்பில் தேவனுடைய வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். அப்படியாய் வேதத்திலிருந்து ஒரு வசன பகுதியை நாம் வாசிப்போம். சங்கீத புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தை நாம் வாசிப்போம். அவன் நீர்க்காலங்களில் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராய் இருக்கிற மரத்தைப் போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். கர்த்தர் இந்த நாளிலும் நம்மோடு கடந்து வந்து இந்த சங்கீத பகுதியை குறித்து நமக்கு சில காரியங்களை உணர்த்த ஆசைப்படுகிறார். இந்த முதலாம் சங்கீதத்தில் கர்த்தர் கர்த்தருடைய பார்வையில பிரியமாய் நடந்து அவருக்கு பிரியமான காரியங்களை செய்கிற நீதிமான்கள் ஆசீர்வதிக்கப்படுவதை குறித்தும், அதற்கு நேர்மாறாய் துன்மார்க்கமாய் அநீதி செய்கிற பாவிகள் அடைகிற முடிவை குறித்தும் இந்த வசனம் நமக்கு பேசுகிறது. இன்றைய நாட்களில் அநேகர் துன்மார்க்கமான பாதைகளில் நடந்து கொண்டு பாவிகளாய் மற்றவர்களை வலியவர்களை துன்புறுத்தி அநீதியை நிலைநாட்டி கர்த்தர் விரும்பாத காரியங்களை செய்து அநீதி செய்கிற துன்மார்க்கமாய் நடக்கிற மனிதர்கள் கர்த்தருடைய நியாயத்தீர்ப்பில் நிலைநிற்க மாட்டார்கள் என்றும், அவர்கள் காற்று பதறடிக்கும் போது அந்த பதறானது எப்படி பறந்து போகிறது அப்படி பறந்து போவார்கள் என்றும் அவர்களுக்கு எச்சரிக்கை அளிக்கிறது. அதற்கு மாறாய் கர்த்தருக்கு சமூகத்தில் கர்த்தருடைய பிரியப்படி நடந்து அவருடைய வார்த்தைகளை கைக்கொள்ளுகிறவர்கள், நீதிமான்களாய் நடக்கிறவர்கள் நீர்க்காலங்களில் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் கனியை தந்து இலையுதிராய் இருக்கிற மரத்தை போல் இருப்பார்கள் என்று அவர்களை ஆசீர்வதிக்கிற விதமாய் இந்த வார்த்தை கடந்து வருகிறது. கர்த்தருக்கு பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இப்படியாப்பட்ட ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தர் நம்மளையும் இன்று ஆசீர்வதிக்க வேண்டும் என்றால் நாம் செய்ய வேண்டிய காரியங்கள் என்றும் நாம் செய்யக்கூடாத காரியங்கள் என்றும் கர்த்தர் நமக்கு இந்த வசனப்பகுதி மூலியமாய் நமக்கு அறிவுறுத்துகிறார். அப்படியாய் நாம் செய்யக்கூடாத காரியம் என்ன அப்படி என்றால், இந்த சங்கீத பகுதியோட முதல் வசனம் சொல்லுகிறது, துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் என்று வசனம் நமக்கு சொல்லுகிறது. என்ன என்றால், இன்றைய நாட்களில் அநேகர் தேவாலயத்தில் நிலைநாட்டப்பட்டிருப்பார்கள். ஆனாலும் அவர்கள் ஆலயத்தை விட்டு வெளியிலே சென்று புறம்பான வாழ்க்கையை நாம் பார்த்தோமேயானால், இப்படியாய் துன்மார்க்கரோடு சேர்ந்து கொண்டு பரியாசக்காரம் பண்ணுகிறவர்களோடு அவர்கள் சேர்ந்து பரியாசக்காரர்களோடு வாழ்ந்து கொண்டு களியாட்டுகளோடு இருந்து கொண்டிருக்கிற அநேக கிறிஸ்தவர்களை குறித்து கர்த்தர் சொல்லுகிறார். அப்படியாப்பட்ட பொல்லாதவர்களோடு சேராமல், பாவிகளோடு நில்லாமல், துன்மார்க்கரோடு ஆலோசனையில் நடக்காமல் இருக்கணும் அப்படின்னு கர்த்தர் நமக்கு இன்று செய்யக்கூடாத காரியத்தை குறித்து அறிவிக்கிறார். அதற்கு மாறாய் நாம் செய்யக்கூடியது என்ன அப்படி என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றால், அதற்கு பின்வசனத்தை நாம் பார்த்தோமே ஆனால், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து அவருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான் அப்படி என்று கர்த்தர் நமக்கு சொல்லுகிறார். நம் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கணும் என்று கர்த்தர் நமக்கு அறிவுறுத்துகிறார். காலையிலிருந்து இரவு வரை வேதத்தை வாசிப்பது மாத்திரம் தியானம் அல்ல. அதை வாசித்து இருதய பலகையிலே எழுதி கொண்டு நாம் செல்லுகிற எல்லா இடத்திலும் நடத்துகிற எல்லா நடத்தைகளிலும் அதை நினைத்து நினைத்து அதன்படி நடப்பதுதான் தியானம் என்று வேதம் நமக்கு போதிக்கிறது. அப்படியா இரவும் பகலும் வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்காலங்களில் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராய் இருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று கர்த்தர் நமக்கு இன்று ஆசீர்வதிக்கிறார். இப்படியாப்பட்ட வார்த்தை நம்மளுடைய வாழ்க்கையில நாம் சுதந்திரித்துக் கொள்ளணும். நம்மளுடைய வாழ்க்கையிலும் நம்ம ஆசீர்வதிக்கப்படணும். நம்மளும் இலையுதிராய் இருக்கிற மரத்தை போல் இருக்கணும். அப்படி என்றால் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் இருந்து நாம் இரவும் பகலும் அவரை தியானிப்போமே ஆனால் கர்த்தர் சமூகத்திலிருந்து நம் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். இந்த வார்த்தையின்படி இந்த நாளை துவங்குவோம். இந்த கர்த்தர் சமூகத்திலிருந்து நாம் வெற்றியை பெற்றுக்கொள்வோம். இந்த நாள் ஒரு வெற்றி நாளாய் அமைய இயேசுவின் நாமத்தினால உங்களை நான் வாழ்த்துகிறேன். ஆமென்.